பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த இடம் நல்லா இருக்கா? பிளசண்டா இருக்கா? பின்னால் ஒரு மரம் தெரியுதுல, பைன் ட்ரீ அப்படின்னு சொல்றாங்க. இந்த மரங்கள் இங்கே ஏராளமா இருக்குது. பச்சை பசேர்னு நல்ல உயரமா வளர்ந்துருக்கிறது. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா ஒரு மன ரம்மியமா இருக்குது. அதனால இந்த பகுதி எல்லாமே ரொம்ப குளிர்ச்சி. நிறைய மரம் வளர்த்துருக்குறாங்க. அதனால எப்பவுமே சில் வெதர் தான் இருக்குது. ஒரு சந்தோஷம் இல்லை, இந்த ஒரு கிளைமேட் சேஞ்சு சில் வெதர்னாலே மனசுக்கு ஒரு சந்தோஷம் வருது இல்லை. அது காரணம் இந்த மக்கள் நிறைய மரம் வளர்த்து தோட்டங்களெல்லாம் வைத்து அதை நல்லா பராமரித்து கொண்டு வர்றாங்க. நாமும் கூட மரங்களை வளர்த்து அதை பராமரிக்கணும். அதை நமக்கு ஆசீர்வாதம். ஆண்டவர் அதற்கு தான் நம்ம அந்த மரங்களை எல்லாம் சிருஷ்டித்து உண்டாக்கி தந்திருக்கிறார். அதனால அதை நான் இங்கே பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். எல்லா வீட்லேயுமே மரங்கள், பெரிய பெரிய மரங்களை வச்சு பராமரிக்கிறாங்க. செடிகள், பூக்கள் கூடிய செடிகள் ரொம்ப அழகா இருக்கிறது. நம்ம வீட்டுக்கு சுற்றி கூட இது மாதிரி சின்ன சின்ன தோட்டங்களை அமைத்து ஒரு அழகா வைத்து கொள்ள முடியும். நீங்க அதில் கவனம் செலுத்துனீங்கன்னா அது உங்களுக்கும் அதை பார்க்கிற மற்றவங்களுக்கு கூட ஒரு ஆசீர்வாதமா இருக்கும். சரி, இன்றைக்கு ஆண்டவர் என்ன வசனம் எனக்கு சொல்லுகிறார் என்று நினைக்கிறீங்களா? ஏசாயா ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். ஆண்டவர் சொல்றாரு, நான் திரும்பவும் அவர்களுக்கும் அவர்களிலே துக்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன். அவர்களிலே துக்கப்படுகிறவர்களுக்கு ஆறுதல் அளிப்பேன். ஏதோ ஒரு துக்கம் உன்னுடைய உள்ளத்துல இருக்குது இல்லை, ஏதோ ஒரு காரியம் வெளியே சொல்ல முடியல, உள்ளுக்குள்ள இந்த துக்கம் இருந்துகிட்டே இருக்குது, ஒரு பாதிப்பு, யாராவது ஒரு ஆறுதலான வார்த்தை சொல்ல மாட்டாங்களான்னு ஒரு ஏக்கம். அதுக்கு தானே நீங்க இது மாதிரி Walk with Jesus பார்க்குறீங்க, ஆண்டவர் பேசுகிற வார்த்தை ஆறுதலாக இருக்குதுன்னு சொல்லி. அப்போ ஒரு ஆறுதலை எல்லாருடைய உள்ளமே தேடுகிறது. ஒரு துக்கம் நம்முடைய உள்ளத்தை தாக்கிவிட்டால் அவர் ஆறுதல், இந்த துக்கம் நீங்கி ஒரு ஆறுதல் உண்டாக மனசு தேடுது. ஆண்டவர் சொல்றாரு, நான் துக்கப்படுகிறவர்களுக்கு ஆறுதல் அளிப்பேன் திரும்பவும். அப்படின்னா எத்தனையோ முறை ஆண்டவர் ஆறுதல் சொல்றாரு, ஆறுதல் அளிக்கிறாரு. திரும்ப திரும்ப துக்கப்பட்டுக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சோர்ந்தே போக மாட்டார். அவர் சொல்றாரு, நான் திரும்பவும் துக்கப்படுகிறவங்களுக்கு ஆறுதல் அளிப்பேன். ஒரு முறை தான் ஆறுதல் அளிச்சேன், இதுக்கு முன்னால பல முறை உங்களுக்கு ஆறுதல் கொடுத்தேன், அவ்வளவுதான் என்னை விட்டுருவோன்னு நினைக்கிறீங்களா? எத்தனை முறை துக்கப்பட்டாலும் நான் வந்து உனக்கு ஆறுதல் சொல்லுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். எவ்வளவு நல்ல ஆண்டவர் பார்த்தீங்களா? இயேசு இந்த உலகத்தில் உலாவின நாட்கள்ல அநேகருக்கு ஆறுதல் சொன்னார். அவர் ஆறுதலின் தேவனாக வெளிப்பட்டார். பாவத்தின் நிமித்தமாய் உள்ளம் காயப்பட்டு சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு பெண் கண்ணீர் வடித்த போது இயேசு சொன்னார், மகளே, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது, நீ சமாதானத்தோட போ.
நான் உன்னை நியாயம் தீர்க்க மாட்டேன், இப்போ இனி பாவம் செய்யாதே, ஆறுதலான வார்த்தை சொன்னார். ஒரு விதவை கண்ணீர் விட்டு அழுகிறாள். தன் மகன், ஒரே மகன் மரித்து விட்டான். அது மிகப்பெரிய துக்கம். நான் அனாதையாக்கப்பட்டுட்டேனே, இனிமேல் இந்த உலகத்தில் எனக்கு யார் இருக்கிறான்னு கலங்கும் போது ஊரே திரண்டு வந்தது. ஆனா ஒருத்தர் ஆறுதல் சொல்லவில்லை. இயேசு மனதுருகி கிட்ட போய், ஸ்திரியே நீ அழாதே, நீ கண்ணீர் வடிக்காதே, நீ அழுவதை என்னால் சகித்து கொள்ள முடியல, தாங்க முடியலன்னு சொல்லி அழுகையை மாற்றும்படி ஆறுதல் சொல்லி ஒரு அற்புதம் செய்து அந்த மகளுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றினார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். மார்த்தாள் மரியாள் என்ற வாலிப பெண்கள், அவருடைய ஒரே சகோதரன் மரித்து விட்டான். அவ்வளவுதான், கண்ணீர் விட்டு அழுகிறாங்க. அவனுக்கு அப்பா அம்மா கிடையாது, ஒரே சகோதரன் ஆதரவு, அவனும் மரித்து விட்டான். இயேசு அவங்க அழுகிறதை பார்த்து கண்ணீர் வடித்து ஆறுதல் சொன்னார். அழுது கொண்டே ஆறுதல் சொன்னார். அவருடைய கண்ணீர், அவருடைய துக்கத்துல நானும் பங்கு பெறுகிறேன் என்று சொல்லி அவளை ஆறுதல் படுத்தும்படி மரித்து போன வாலிபனை உயிரோடு எழுப்பி கொடுத்தார். உங்களுக்கு செய்வார். என்ன செய்தா நீங்க ஆறுதல் அடைவீங்க, அது ஆண்டவருக்கு தெரியும். ஒரு அற்புதம் நடந்தாதான் நீங்கள் ஆறுதல் அடைவீங்க. கட்டாயம் அந்த அற்புதத்தை இயேசு உங்களுக்கு செய்வார். என்னால் அவர் உங்களை நேசிக்கிறவர், உங்களுக்காக ஜீவனையே கொடுத்தவர், உங்களை பிள்ளைகளைப் போல நேசிக்கிற தகப்பன். என் பிள்ளை அடி அழுகிறதே, என் பிள்ளை கண்ணீர் வடிக்கிறதை நான் ஒரு அற்புதம் செய்வேன் என்று உங்களுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்க போகிறது. உங்களை ஆறுதல் படுத்த ஒரு அற்புதம் செய்து உங்களுடைய துக்கத்தை மாற்றி அவர் மகளை செய்வார். அதுக்கு தான் அவர் சிலுவைக்கு போனார். ஆண்டவரே, எங்களுக்காக எங்களை ஆறுதல் படுத்த கல்வாரி சிலுவையில் உம்மை பலியாய் கொடுத்தீர். இந்த மகன், இந்த மகள் துக்கத்துல கலங்கி நிற்கிறாங்க. அவங்களுடைய உள்ள ஆறுதல் அடையும்படி ஒரு அற்புதத்தை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புதம் நடக்கட்டும். இன்றைக்கே இப்பொழுதே நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன்.